அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் 425 பெருக்கல் 968 கால்குலேட் பண்ணோம்னா 411 இதிலிருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தா, அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எனக்கான வினிங் நம்பர் 245, நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 304 நம்பரை பயன்படுத்தி எப்படி வினிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வினிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 304 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 117 040. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 040 நோட் பண்ணிக்கிறோம். 040. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 542. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 304 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 164 768. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 768 நோட் பண்ணிக்கிறோம். 768. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 581. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 581 பெருக்கல் 304 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 581 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 176 624. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 624 நோட் பண்ணிக்கிறோம். 624. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 842. நாலாம் நம்பர் பி போர்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 842 பெருக்கல் 304 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 842 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 255 968. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 968 நோட் பண்ணிக்கிறோம். 968. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 787. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 787 பெருக்கல் 304 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 787 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 239 248. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 248 நோட் பண்ணிக்கிறோம். 248. அடுத்து பார்த்தீங்கன்னா 099 பெருக்கல் 304 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 396. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 096 நோட் பண்ணிக்கிறோம். 096. அடுத்து பார்த்தீங்கன்னா 132 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 132 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 401 28, 401 28. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர், சாரி, கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 899. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 899 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 899 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 273 296. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 296 நோட் பண்ணிக்கிறோம். 296. அடுத்து பார்த்தீங்கன்னா 374 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 374 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 374 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 114 608. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 608 நோட் பண்ணிக்கிறோம். 608. அடுத்து பார்த்தீங்கன்னா 722 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 219 488. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 488 நோட் பண்ணிக்கிறோம். 488. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 089. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 089 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
089 பெருக்கல் 8 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 270 56. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 056 நோட் பண்ணிக்கிறோம். 056. அடுத்து பார்த்தீங்கன்னா 742 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 742 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 225 568. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 568 நோட் பண்ணிக்கிறோம். 568. ஆறாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 146. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 146 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 146 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 443 84. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 384 நோட் பண்ணிக்கிறோம். 384. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 782. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 782 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 782 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 237 728. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 728 நோட் பண்ணிக்கிறோம். 728. அடுத்து பார்த்தீங்கன்னா 165 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 165 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 501 60. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 326. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 326 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 326 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 991 04. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 104 நோட் பண்ணிக்கிறோம். 104. இதில் பார்த்தீங்கன்னா 0 நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 074. 0 பார்த்தோம்னா ஏ போர்லையும் நாலாம் நம்பர் சி போர்லையும் பாஸ் இருக்குது. பிசி போர்டு தான் ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. 074 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 074 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 224 96. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 496 நோட் பண்ணிக்கிறோம். 496. அடுத்து பார்த்தீங்கன்னா 517 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 517 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 157 168. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 168 நோட் பண்ணிக்கிறோம். 168. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பர் பாஸ் இருக்குது. 591. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 591 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 591 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 179 664. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 664 நோட் பண்ணிக்கிறோம். 664. அடுத்து பார்த்தீங்கன்னா 871 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 871 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணோம்னா 264 784. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 784 நோட் பண்ணிக்கிறோம். 784. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. 427. நாலாம் நம்பர் ஏ போர்லேயும் ஏழாம் நம்பர் சி போர்லேயும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. 427 பெருக்கல் 304. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
427 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 129 ஜி 808. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 808 நோட் பண்ணிக்கிறோம். 808. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 838. எட்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 838 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 838 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 254 752. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 752 நோட் பண்ணிக்கிறோம். 752. இதில் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 247. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் இருக்குது. 247 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 304 கால்குலேட் பண்ணிங்கன்னா 750 88. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 088 நோட் பண்ணிக்கிறோம். 088. அடுத்து பார்த்தீங்கன்னா 425 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 425 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 129 200. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 245. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 245 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 304 இதை கால்குலேட் பண்ணோம்னா 744 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 480 நோட் பண்ணிக்கிறோம். 480. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.